ஹலோ அம்மா,
ஹலோ, யாரு நீங்க பேசுறீங்க?
நான் சஞ்சய் கதைக்கிறேன். யார் நீங்க?
ஆ, சஞ்சயா?
ஆமா,
தம்பி, உங்க அம்மா எங்களுக்கு வீட்டெல்லாம் வித்து போட்டு போயிட்டாங்க தம்பி.
எங்க போயிட்டாங்க தெரியுமா?
எங்களுக்கு தெரியாது. யார கடன் கொடுக்கணுமான்னு சொல்லி வித்து போட்டு எங்களுக்கு வித்து போட்டு போயிட்டாங்க. எங்க போயிருக்காங்கன்னு தெரியாது தம்பி.
என்னது?
என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே. என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே. என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, எனக்கேழேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே. என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே. புத்திமதி சொல்லையிலே தட்டி சென்ற பாவியடி, விட்டு விட்டு போன பின்னே வேகுது என் ஆவியடி. புத்திமதி சொல்லையிலே தட்டி சென்ற பாவியடி, விட்டு விட்டு போன பின்னே வேகுது என் ஆவியடி. ஓடோடி பாடுபட்டேன் நாளெல்லாம் யார் யார்க்கோ, சேராமல் போனதடி சேர்த்தது தாயார்க்கோ. பெத்த மனம் என்னவென்று தோணலியே, போகையிலே சொல்லிவிட்டு போகலியே.
Yes, come in.
என்ன சஞ்சய், எப்படி சுகமா இருக்கியா?
ஆமா, நான் சிவமாக்கணும். வாங்க இருங்க.
எல்லாம் நான் கேள்விப்பட்டேன். இப்ப ரொம்ப நல்ல உள்ளே ஆயிட்டு எல்லாமே. அம்மா அப்பா பாசத்துக்கு பிறகுதான் மிச்சம் எல்லாம். இப்ப அதை புரிஞ்சிட்டியா?
விடுங்க, நான் பழசெல்லாம் ஞாபகப்படுத்தாங்க. நான் அதெல்லாம் மறந்து மூன்று வருஷம் ஆயிடுச்சு. வந்ததுல இருந்து பொறுப்போட இருந்திருந்தா என் கடன் எல்லாம் முடிஞ்சு நான் இப்ப நாட்டுக்கு போயிருக்கலாம். என்ன செய்யற பிள்ளை செஞ்சுட்டேன்.
சரி, நம்ம தம்பி ரசா நாட்டுக்கு போறானாமே.
ஆமா, இன்றைக்கு நைட்டுக்கு போறானு.
ரசா இப்ப எங்க எங்க போயிட்டாங்க?
தனுவும் ரசாவும் மார்க்கெட்டு போய் ஒரு ஸ்வீட் எது வாங்கியா உண்டு.
நான் தான் நம்பி வந்தேன். பிள்ளைகளுக்கு என்னென்ன ஸ்வீட் என்ன வாங்கி கொடுப்போம், ஆள் போகுதானே அவர்கிட்ட போய் வாங்கி கொடுப்போம்னு சொல்லி. சரி சரி, ஜெயநாத் அங்கே போய்
பக்கத்து ரூம்ல மெச்சு பார்க்க போகிறேன்.
ஆ சரி. இப்போ அவருக்கு நல்ல கிரிக்கெட்டுனால இன்ட்ரெஸ்ட் போல என்ன.
சரியா இன்ட்ரெஸ்ட்
ஆ ரவியண்ணா எப்படி சும்மா இருக்கீங்களா? எப்போ வந்த நீங்க?
ஆ ரவிண்ணன் எப்ப என்ன வந்து சமாளிக்கல?
இப்போ நான் வந்த ஒரு மாதிரியா இருக்கேன்டா இருக்கேன்டா. நீ எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா?
பரவாயில்ல.
உனக்கு என்ன நல்ல வெள்ளைங்களே நல்ல வழியா இருக்கிறான் தம்பி. தம்பி ரசா, ஆ நாட்டுக்கெல்லாம் போக என்ன?
ஆ சொல்லுங்கண்ணே. ஓ
ஆ
எவ்வளவு நாள் ரெண்டு ரூம் மாறிட்டு இப்ப எங்கண்ணே இருக்கிறது?
ஒரு இடத்த போட்டிக்கான தம்பி மிச்சம் தூரத்தில் அதை மட்டும் கேட்கப்படா கேட்கப்படா அந்த அதை கேட்காத.
ஏன்
தம்பி நாட்டுக்கு போறான் நாட்டுக்கு எப்போ எப்போ தம்பி போறா?
நான் இரவு பதினொரு மணிக்கு போகிறேன் அண்ணா.
அது சரி
இருங்க இருங்க, கொஞ்சம் கூழ் குடிக்க கொடுத்துடா.
மறந்தாதான்
மச்சின முதலே இல்லை, இப்போ வர வர கொஞ்சம் இதில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்காங்க.
சரி, விட்றா விட்றா தம்பி ரசா,
ஆ சொல்லுங்கண்ணா.
கொஞ்சம் ஸ்வீட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தா கொண்டு வீட்டை கொடுத்துருவேடா தம்பி.
பிரச்சனை இல்லை, நான் வாங்கிட்டாங்க.
அதான் நான் வந்து கேட்டு கொஞ்சம் ஸ்வீட் வாங்குவோம்னு தான் கேட்டு வந்தேன் நான்.
ஆ பிரச்சனை இல்லை, கொஞ்சம் குறைய வாங்கினா நல்ல பண்ணேன்.
அண்ணன் இருந்து சாப்பிட்டு போங்க, இருந்து சாப்பிட்டு போங்க அண்ணன் இருந்து
சாப்பாடு எனக்கு நேரம் இல்லைடா தம்பி. நான்
என்ன இருக்கு இந்த எப்படியா சாப்பிட்டு தான் போய் இருந்து.
இருந்து சாப்பிட்டு
அண்ணா இரவு சாப்பிடுது போங்க, எல்லாரும் சாப்பிடுது போமே.
ஆ ஒரு சாப்பிட்டு போ.
சரி இந்த தம்பி போறான். சரி ஓகே.
ஓகே அண்ணா.
இங்க எதிர்பார்க்க ஒன்றும் இல்லை.
என்னடா நீ சொல்ற? நீ இப்படி என்ன சொல்றது சொல்ல பார்த்தா நம்ம குடும்பத்தை குறைஞ்சி போட்டுருவோம்
அக்கா மாதா மாடி தான்.
போட்டு கொடுக்குற மாதிரி. சரி சரி ஓகே.
ம்
நான் தம்பி இந்த மார்க்கெட்டுக்கு போய் ஸ்வீட் வாங்கிட்டு வரேன்.
நானும் வரையாங்க.
இல்லை நீ இந்த பாரு போற விஷயத்துக்கு நான் நான் டக்குன்னு வரேன்.
சரியா நானா போறேன்.
சரி அண்ணா,
ஓகே.
ஓகே போயிட்டு வாங்க.
சரி.
என்னன்னு இப்பதான் பாரு, இவ்வளோ நேரம் ரவி இங்கே இருந்து இப்பதான் போறாரு.
என்ன ஆகல, என்ன கொஞ்சம் நீங்க கூப்பிடலையே?
அவர் இது சாக்லேட் வாங்க தான் போயிருக்காரு, அவன்கிட்ட கொடுக்குறியா?
இப்போ மாதிரி வரீங்க.
வருது. இது சிக்கன் அடிக்கிட்டானே என்ன ஃப்ரிட்ஜுக்கு எத்தனை கிலோ கிடக்கு?
இருக்கி ரெண்டரை கிலோ கிடக்கு.
ம் சரி, மற்ற ஒன்றுமா தெரியல, வேறு மிளகு எல்லாம் கிடக்கா?
மரகறி எல்லாம் கிடக்கு, எல்லாம் கிடக்கு.
ஆ சரி. இவன் வந்து ஒரு ஜூஸ் கூடி வாங்க கொடுக்கலையா அந்த ஆளுக்கு?
ஆ
நான் சொல்லி சாப்பிடுதாண்ட போக முடியும் சொல்லியிருக்கேன். என்ன அதான் சாப்பிடுது, அது சாப்பிட்றது நான் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன்.
சாப்பிட்டு அனுப்பிக்கிறாளே.
பிரச்சனை
நான் முட்டை அனுப்பிதா?
உப்பு இல்லைண்ணே, உப்பு பார்க்கலாம் இல்லை.
என்ன தம்பி போயிட்டு வாரதா திரும்ப வாரதா இல்லை அப்படியே செட்டில் ஆகி ஒரு ஐடியா இருக்கா?
பாப்போம் அண்ணே.
ஏண்டி நான் சில நேரம் தம்பியோட சேர்ந்து கட்டாரில் கடை சாப்பாடு என்ன ஏரியா தான் கேட்கேன்.
ஏன் அப்படி கேட்கு?
ஏன் அப்படி கேக்கு? ஒரு போய் அந்த கெப்ப கழட்டுங்களாப்பா, உங்களுக்கு முன்னால ஒரு கோவம் வரும்.
எப்ப பண்ணு
ஆ நானா உங்களுக்கு தெரியும் தானே, எப்ப கலந்துடா என்ன தண்டவாதம் பண்டவாதம்
கெப்ப கொஞ்சம் கழட்டுங்க, சாப்பிட என்ன
அப்படி என்ன இருக்கு அந்த கெப்புக்குள்ள?
தோரணம் அந்த தோல் சாப்பிடு.
அப்படிதான் பாருங்களேன்.
ம்
சின்ன சாமி சொல்லித்தாரோ?
சாப்பிடுங்க.
தம்பி நாட்டுக்கு போன மாத்திரம் நான் போடுங்க.
ஆயிரம் வீட்டா நிக்க தெரியாது.
இந்த இப்போ
வரக்குள்ள நல்ல சமந்தா இப்ப போக்குள்ள
ஒரு ஒரு ஆளை ஒரு ஆள் ரெண்டு ரெண்டு விட பேக்கேஜ் பண்ணுறோம்னு இனி அடுத்து ஆறாப்பா
அடுத்து நம்ம இவையெல்லாம் போயில
இவர் இந்த நாளில் போயிடலாம்.
போகவே மாட்டார் அண்ணே.
போமாட்டேன். நான் அப்பவே அரியணை சென்றவர் எவ்வளோ கதையில நான் கேட்காம இல்லாட்டி நாங்கள் ரசா போல போய்
ம்
எத்தனை பார்ட் டைம் என்ன செஞ்சேன் கடைசியில போனோட போன தூக்குனா அண்ணன் எப்படி ஈசானி
ம் ம் இப்போ சரிதானே? இப்போ சரிதானே?
இப்ப இப்ப நினைச்சு காய்ச்சி என்ன வரப்போத ரெண்டு வருஷம் உழைப்பு வந்துருமா? அப்ப
தம்பி ரவி என்ன நீங்க எப்போ வர?
நாங்க ரெண்டு வயசு போக வேண்டியது.
இன்னும் ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷம் முடிச்சு இன்னும் ரெண்டு வருஷம்.
அவையிலுக்கு நம்மளே அவையிலுக்கு
அவி என்ன சின்ன பையன் தானே, அஞ்சாறு வருஷம் போட்டு வயசு
அது உனக்கு வயசு இருக்காது.
இல்ல, நம்மளே அவையிலுக்கு லேசுக்குள்ளவே இல்லை இருக்கிற முறை வாரம் ரெண்டாயிரத்தி நூறு சம்பளம், சாப்பாட்டுக்கு அறுநூறு கொடுக்காங்க.
ஆ அப்ப பத்து வருஷம் கண்ணை முடிச்சிக்கலாம்.
காணாதா? ம் நம்ம ஆயிரத்தி ஐநூறு சம்பளம் எடுக்கிற நம்ம இது இருக்கு. ஆனா சிக்கன் தூக்கணும்
முடியாம வந்துடும்.
மோத்துவாரம் பண்ணுறது அண்ணா கட்டி வந்த கதை விட்டு போய் டைம் அது டக்குன்னு நடுங்க.
வியாபாரம் போகணும்னா என்ன?
ஆ ஏற்பட்டு போகிறது.
நீ உங்களுக்கு தானே சொல்ற வெளிக்குறது.
நான் நினைச்சு வந்ததை விட நான் மன திருப்தியோட தான் நாட்டுக்கு போகிறேன். அதுக்கு முதல்ல நான் இறைவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லைண்ணே, என்னோட அம்மாவோட வருத்தத்தை சுகமாக்கி எனக்கு த- என் தங்கச்சிக்கு ஒரு வாழ்க்கையை எடுத்து கொடுத்துட்டாண்ணே. அதுக்கு உங்களுக்கு நான் இந்த கஷ்டத்துக்கு இன்பத்தில் எல்லாம் தோளோடு தோள் நின்ற உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷம்.
அதோட வெளிநாடு விட்டு போகிறன்றது எனக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் இவ்வளவுக்கு உதவி செஞ்சவங்களை பிரிஞ்சு போகிறன்றது எனக்கு கவலை தானே.
இதாண்டா தம்பி வெளிநாட்டு வாழ்க்கை. நேரமாயிட்டு சரி புறப்படு.
சரி அண்ணா, வரேன் அண்ணா.
சரி அப்படி சந்தோஷமா நல்லா கொஞ்சம் போயிட்டு வரேன்.
ஆ
ஓகே.
சரி அண்ணா, சரி அண்ணா. ஓகே.
இந்த தம்பி இங்கே லக்கேஜ் இல்லை அங்கே
ஆமாண்ணா.
அதெல்லாம் முன்னுக்கு வச்சு ஏற்றியாச்சு.
வண்டியில் ஏற்றியாச்சு.
ஆ ஆ சஞ்சய்.
ஓகே சஞ்சய் சஞ்சய் ஆ நீங்கள் நீங்கள் போயிட்டு போயிட்டு வா போகிறதானே?
ஆமாண்ணா ஆமாண்ணா போகிறோம்.
ஓகே இந்தாங்க.
அப்ப நாங்கள் உடனே போறோமா? சரியா?
ஓகே.
ஓகே.
ஓகே
இந்த.
ஓகேண்ணா, வரோம் அண்ணா, வரோம். Okay, bye, good bye.